ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு வைரல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நல்ல வகையில் வைரலானா ஓகே, பட் கமல் சாரை பற்றி பேசும் பொழுது, பட் ஒரு மரணத்தின் மூலமாக வைரலாச்சு அப்படின்னா அது வந்து ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறது தான். நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஸோ ரோபோ சங்கர் அண்ணா அவர்கள் இன்னைக்கு காலமாயிட்டார் அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்பட்டு பயங்கரமான ஒரு வருத்தம் வந்து ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது. கமல் சார் ரசிகர்கள்லாம் மனம் உடைஞ்சு போயிருக்காங்க. இன்னைக்கு கமல் சாரை பற்றி போஸ்ட் அதிகமாக இருக்கோ இல்லையோ, ரோபோ சங்கர் அவர்களை பற்றி கமல் சார் ஃபேன்ஸ் வந்து போடக்கூடிய அந்த போஸ்ட்லாம் வந்து பார்க்கும்போது நிஜமாவே கண் கலங்குது. அதாவது கமல் சாருக்கு ரோபோ சங்கர் மாதிரி இன்னொரு ஒரு ரசிகன் அமைவானா, ரசிகன் சொல்கிறத விட ஒரு நல்ல தம்பி அமைவானா அப்படிங்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதுலேயும் கமல் சார் அவர்கள் நேற்று அவர் இறந்த உடனே ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்லேயும் வந்து குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஆட்கள் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது நாளை நமதேன்னு போட்டாராம், அவர் அரசியல் பற்றி பேசிட்டாரு, அதனால் அவர் வந்து இன்னமும் வந்து கமல் சார் வந்து அரசியல் தான் பார்க்குறாரு, அவர் ஃபேனோடைய டெத்தை வச்சு கேம் விளாட்றாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா இது உங்களுக்குலாம் அசிங்கமாக இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவரே வந்து தம்பி உன் வேலை முடிஞ்சிருச்சு, என் வேலை இன்னும் இருக்குங்கிறதுக்காக தான், அதுக்காக நான் உன்னை விட்டு போயிடுவேன்னா, நானும் வந்து பார்த்தேன்னா அடுத்து வந்து இங்கே இருக்கிறதுனால நான் நாளை வந்து நம்மது தான், நம்ம எல்லாம், நீ இல்லைன்னா என்ன, நான் இருக்கேன் உனக்காக இங்கே வந்து கொண்டு போகிறதுக்கு, உன் ஃபேமிலியும் வழி நடத்துறதுக்கு அப்படின்ற மாதிரி அந்த லெவலுக்கு வந்து கமல் சார் வந்து உருகி ஒரு ட்வீட்டை வந்து போட்டிருக்கு. அதற்கு அர்த்தமே அதுதான். அதையும் அரசியலாக்கி இந்த கூமுட்டை கூட்டம் வந்து இருக்குது பார்த்தீங்களா. ஒரு மரணம் நடந்திருக்கு, அது கூட எங்களுக்கு புரியாமல் அரசியல் பார்க்குறாரு, இது பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரோபோ சங்கர் அண்ணா அவர்கள் நான் 2 தடவை பார்த்துருக்கேன். அவர்கிட்ட நான் பேசியிருக்கேன், ஒரு தடவை பேசியிருக்கேன், ஒரு தடவை ஃபோட்டோ மட்டும் எடுத்தோம். பட் இதில் என்ன ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் அப்படின்னா, ரோபோ சங்கர் அவர்கள் கமல் சாருடைய படங்கள் ரீரிலீஸ் படமாக இருந்தாலும் சரி, ரிலீஸ் படமாக இருந்தாலும் சரி, அவர் மாதிரி வேறு எவனாலையும் கமல் சாரை அப்படியே ஆராதனை பண்ணி ரசிக்க முடியாது அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட். சரியா? நீங்கள் எவ்வளோ பெரிய ரசிகனாக இருக்கட்டும், இல்லை கொம்பனாக இருக்கட்டும், கமல் சாரோடைய ரசிகன்டா நான் கமல் சாரோடைய கொம்பண்டா அப்படின்ற மாதிரி நீங்கள் நின்னாலும் அவர் பண்ணுற விஷயம் மாதிரிலாம் எவனும் பண்ணியிருக்க மாட்டீங்க. தீபாராதனை காட்டுறதா இருக்கட்டும், ஒன்ஸ் மோர் சாங் வேணுன்னா ஸ்ட்ரைட்டாக ஆப்ரேட்டர் ரூம்கிட்டே போய் ஒன்ஸ் மோர் போடுங்கன்னு சொல்லி பிரச்சனை பண்ணி ஒன்ஸ் மோர் பாடல் வந்து போட வைப்பார். அப்புறம் கற்பூரம் காட்டுறது, பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன் ஃப்ரீக்கு. நீங்கள் கமலா தேட்டர்லாம் நீங்கள் போனீங்கன்னா கேட்டு பாருங்கள், அந்த விஷ்ணுன்ற அந்த தேட்டர் ஓனர் இருப்பார்ல, அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவ்வளோ விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுவார். ஏன்னா அந்த அளவுக்கு ரோபோ சங்கர் அவர்கள் கமல் சாரை அவர் வந்து ஒரு பக்தன், அது ரசிகன் கிடையாது, பக்தன் அப்படின்ற மாதிரி தான் அவர் டேக் பண்ணுவார், முரட்டு பக்தன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு கமல் சாரோடைய அந்த ப்ரெசன்ஸை அவர் வந்து விரும்பினார். அது எதுவாக இருந்தாலும் சரி, கமல் சார் சும்மா சொல்ல முடியாதுங்க. ரோபோ சங்கர் அவர்களுக்கு ஃபோன் பண்ணி அவருக்கு வந்து இந்த கல்லீரல் பிரச்சனை இருக்கும் பொழுது ஃபோன் பண்ணி அளவாக பார்த்துக்கோங்க, குடிங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அட்வைஸ் பண்ணி உடம்பு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து ரோபோ சங்கர் அவர்களுக்கு கமல் சார் வந்து செஞ்சுருக்காரு. அவருடைய ஆடியோ லான்ச்சுக்கு பாஸ் கொடுக்குறதுலேருந்து எல்லாமே அவருடைய ஃபேனாகவே அவர் பார்க்கலங்க. விஐபி மாதிரி உட்கார வச்சுருந்தாருங்க ரோபோ சங்கரை. ஃபேன் மாதிரி அவர் ட்ரீட் பண்ணவே இல்லை. அவருடைய ஃபேமிலியில் ஒருத்தன் அப்படின்ற மாதிரி தான் வந்து ட்ரீட் பண்ணார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் ட்வீட் போட்டு வரமாட்டார் அப்படின்ற மாதிரி அடுத்து வந்து ஒரு பிரச்சனை கலப்பினாங்க. போங்கடா வெண்ணைங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கமல் சார் இன்னைக்கு போய் அந்த இடத்துல நின்று அப்படியே கண் கலங்குறாரு. கண்ணாடி போட்டிருக்காரு, கண்ணாடி போட்டிருக்காருன்றாங்க. ஏன்டா நெகட்டிவாக பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவர் கண்ணாடி போட்டு அவருடைய மூஞ்சில அழுகை எப்படி ததும்பி வந்துச்சு தெரியுமா, கண்ணீர். எவ்வளோ தூரம் அவர் வந்து ஃபீல் பண்ணார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. அதுவும் அந்த இந்திரஜா அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, அப்பா எந்திரிப்பா வந்திருக்காருப்பா எந்திரிப்பா அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது நம்மளுடைய மனதே வந்து ஈரக்குலையே நடுங்கிருச்சு அப்படிங்கிறது தான். அந்த அளவுக்கு ஒரு ரசிகன் கமல் சார் வந்து ஸ்ட்ரைட்டாக போய் நின்று அவருடைய இரங்கல்களை தெரிவிக்கும் அந்த ஒரு தருணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரோபோ சங்கருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். மேலேருந்து பார்த்துட்டு இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக ஆண்டவனே வந்துட்டான்டா எனக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக ஃபீல் பண்ணியிருப்பார். Kamal sir you are great அப்படிங்கிறது தான். அதனால் அவருக்கு என்ன ஒரு சின்ன ஆசை, அதாவது எப்படின்னா ஒரு நிறைவேறாத ஆசை அப்படின்னு சொல்லலாம். மதுரை முத்து வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு என்ன அப்படின்னா, அவர் கமல் சார் கூட ஒரு ஃப்ரேம் நடிக்கணுங்கிறது ஆசை. பட் பொருளாதாரம் அது இது நிறையா இருக்குங்க, சினிமாலாம் சும்மா கிடையாது. வாய்ப்பு கொடுத்தாலும் ஃபேனுக்கு வாய்ப்பு கொடுத்தாமாங்க, வாய்ப்பு கொடுக்கலன்னா கூட ஏன் வாய்ப்பு கொடுக்கலம்பாங்க. அதுக்கு நல்ல கதாபாத்திரம் அமைஞ்சா நான் கொடுக்குறேன்னு தான் சொல்லி வச்சிருப்பார் கமல் சார். பட் அது வந்து அமையலை. இன்னொன்று, ஒரு சில இடத்துக்கு கமல் சாருக்கு டூப் போட்டிருக்காருன்ற மாதிரிலாம் நியூஸ் வந்துச்சு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. பட் ஒரு ஸ்க்ரீனில் ஒரு ஃப்ரேம் ஷேர் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அது வந்து ரோபோ சங்கர் அண்ணா வந்து மிஸ் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான். பட் அந்த ஆசையை கமல் சார் வந்து நிறைவேற்றுவார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. என்னன்னு சொல்கிறீங்களா? கமல் சார் வந்து ரோபோ சங்கர் இப்போ நடிக்க வைக்கலனால அவருடைய பொண்ணு நடிக்கிறாங்க. யாருக்கோ ஒரு ரோல் அவருடைய படத்துக்கு வந்து ஒன்று கொடுத்து ரோபோ சங்கர் அவருடைய நிறைவேறாத ஆசையை நிறைவேற்றி வைப்பார் அப்படின்ற ஒரு மாற்று கருத்தே கிடையாது எனக்கு. ஸோ அது வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவர் அந்த பொண்ணு அழுது விழுது கமல் சார் அவங்க கையை பிடிச்சி நிற்கும் போதெல்லாம் அப்படியே ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த ஆசையை கமல் சார் வந்து நிறைவேற்றுவார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, ஸோ நம்ம உங்கள் நான் கமல்ஹாசன் சார்பாக ஒரு வெறியன், நம்ம முரட்டு பக்தன் கமல்ஹாசன் அவர்களுடைய முரட்டு பக்தனான ரோபோ சங்கர் அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கல்களை நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஒரு நிலைப்பாடு. ஸோ ரிப் ரோபோ சங்கர் அண்ணா, ரொம்ப மிஸ் பண்ணுவோம். ஏன்னா அடுத்தடுத்து கமல் சாருக்கு படங்கள் அதிகமாக இருக்குது. நீங்கள் ரஜினிகாந்தும் கமல்ஹாசனும் சேர்ந்து நடிக்கக்கூடிய படங்கள் உங்கள் நீங்கள் இல்லாமல் எப்படி அப்படிங்கிறதே எனக்கு தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு மொமெண்ட் வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுவீங்க, அது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது ஒன்று தான் எனக்கு வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்கே தவிர மற்றபடி ரோபோ சங்கர் அண்ணா Miss you, miss you, we Kamal sir fans miss you அப்படிங்கிறத நான் வந்து இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, அடுத்து இந்த மணி சௌ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூபர், ஒரு பொண்ணு தான், அவங்களோட சேனலில் ஒரு பொண்ணு வந்து ஓவர் ரேட்டுன்னு சொல்லி கமல் சார் பேசியிருந்தால, இப்போ வந்து பார்த்தோன்னா திருப்பியும் கிண்டுற அளவுக்கு ஒரு விஷயம் பண்ணியிருக்கா. நாங்கள் ஒரு இரங்கல் இதில் இருக்கோம், அதனால் நாங்கள் வந்து அதை கண்டுக்கல. இவ வந்து ஓவராக பேசிட்டு கமல் சாருக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது எங்களுக்கு இது இவ்வளோ இப்போ தான் தெரியும், அவருக்கு இப்படி இருக்காங்களா முரட்டினா கமல் சார் ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு தெரியும், பட் இப்படிலாம் அட்டென்ஷன் கொடுப்பாங்கங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி ஒன்று சிவகார்த்திகேயன் அடித்த மாதிரி செருப்பால் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. கேவலமாக இருக்குது இப்படி பேசுறது. ஒரு லெஜெண்டு ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு இதுவே கிடையாது. இவ்வளோ இப்படி இருக்காங்களோ அப்படி இருக்காங்களான்னா மூஞ்சி முகர கட்டியும் பாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. உனக்கான புரிதல் அவ்வளோதான். நீ ஏதாவது பார்த்தா தான் தெரியும். நீ உட்காந்துக்கிட்டு எவன்கிட்டயாவது எவனை வந்து இது பண்ணலாம், கடலை போடலாம், எவன்கிட்ட வந்து போய் சுற்றலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தால் எப்படி வந்து நான் இது பண்ண முடியும்? மணி சவ்வு வேற பாரு, சவ்வு கிவுன்ட்டு மூஞ்சி முகரையும் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் விட்டு தள்ளுங்கடா அப்படின்ற மாதிரி தான் நம்மளும் வந்து விட்டு போயாச்சு போங்கடான்ட்டு. அடுத்து வந்து நம்ம ராஜ்கமல் நிறுவனத்தில் சூர்யா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்து கமிட் ஆகிற மாதிரி இருக்காரு. அது வந்து கமல் சார் டைரக்ஷனில் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. Maybe Marudhanayagam Kamal sir full off பண்ண முடியல, சூர்யா வைத்து பண்ணுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? ஏன்னா பிஸ்னஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இருக்குது. அதனால் அப்படி ஒரு விமர்சனம் இருக்குது, வருமா வராதா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகேங்களா? அடுத்து கமல் சார் மேலே வந்து பயங்கரமாக வன்மம் கக்கிறதுக்கு ஒரு கும்பல் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அதில் வந்து ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம், கல்கியிலேருந்து தீபிகா படுகோன் அவர்கள் விலகிட்டாங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பு வந்துருச்சு. உடனே கமலஹாசன் அவர்களையும் தூக்குங்க, அவர் என்ன பண்ணிட்டாரு, பெரிய மினிமல் இம்பாக்ட் தான் வந்து தமிழ்நாட்டில் கிரியேட் பண்ணாரு அப்படின்ட்டாங்க. டேய், அவர் லெகசி என்னடா, அவர் வந்து வந்தாலே ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ என்ஜாய்மெண்ட் இருக்கும். ப்ளஸ் அந்த கேரக்டருக்கு வேறு யார் பண்ண வைப்ப நீ சொல்லு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கல்கியில் அவருடைய போர்ஷன் பாகம் 2ல் கிட்டத்தட்ட 90 நிமிஷம்ன்றாங்க. ஸோ அதற்காக மரண வெயிட்டிங் எல்லாருமே அப்படிங்கிறது தான். இந்த ஹேட்டர்ஸோடைய கமெண்ட்ஸ்லாம் வந்து உதறி தள்ளுங்கள் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன். அடுத்து விஜய் ஆண்டனி அவர்கள் வந்து சக்தி திருமகன் ஒரு படம் நடிச்சிருக்காரு. இப்போ அவர் ஒரு பேட்டியில் வந்து கமல் சாரை பற்றி ரொம்ப உயர்வாக பேசியிருக்காரு. அதாவது என்னன்னா, நான்லாம் சினிமாக்குள்ள வரும்போது நம்ம நடிக்கிறது தான் பெரிய ஆக்டர்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் நான் கமல் சாரை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் போது தான் தெரியும் அவரை நல்ல ஆக்டர், பயங்கரமான ஆக்டர்னு. பட் பார்க்கும்போது தான் தெரியும் நம்ம போட்டிருக்க எஃபர்ட்லாம் அவர் முன்னாடி ஒன்றுமே இல்லைன்ட்டு. ஏன்னா அவ்வளோ தூரம் எஃபர்ட் வந்து போட்டிருக்காரு. ஒவ்வொரு ஃபிலிமும் இன்னொரு டைமென்ஷன் நமக்கு வந்து கொடுக்குது அப்படின்ற மாதிரி புகழ்ந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய படம் நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அவருக்கும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம். Good bye.